தொடர் விடுமுறை முடிந்து தென் மாவட்டங்களில் இருந்து மக்கள் சென்னை திரும்பி வருவதால் செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சூரியராஜனிடம் கேட்கலாம். சூரியராஜன், சிங்கப்பெருமாள் கோயிலை பொறுத்தவரை வாகனங்களின் வருகை எந்த அளவுக்கு இருக்கிறது? விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக, அதாவது நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வெள்ளி, சனி, ஞாயிறு தொடர்ச்சியாக இந்த 3 நாட்கள் விடுமுறை காரணமாகவும் குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களில், குறிப்பாக அதாவது தென் மாவட்டங்களை நோக்கி மக்கள் கடந்த வியாழக்கிழமை அன்று மாலை முதலே வந்து பலாயிரக்கணக்கான மக்கள் சென்னையிலிருந்து வெளியேறி தென் மாவட்டத்தை நோக்கி சென்றிருந்தாங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகும் சனி ஞாயிறு என தொடர்ச்சியாக ஒரு 3 நாட்கள் விடுமுறை முடிந்து தென் மாவட்டத்திலிருந்து மக்கள் தற்போது வந்து சென்னை நோக்கி அதிக அளவில் வருவதன் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியை பொறுத்தவரை ஒரு மணி நேரத்துக்கு மேலாக ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்படுவது. சிங்கப்பெருமாள் கோவில் பகுதி மட்டும் இல்லாமல் மல்ராசபுரம், சிங்கப்பெருமாள் கோவில், பாரேரி, திருத்தேரி, மகேந்திர சிட்டி கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து ஆயிரக்கணக்கான வாகனங்கள், குறிப்பாக இரு சக்கர வாகனங்கள், 3 சக்கர வாகனங்கள், கார், அரசு பேருந்து, ஆம்னி பேருந்து என ஒரு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த 5 கிலோமீட்டர் நேரத்திற்கு அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சிகளை மாதிரி பார்க்க முடியுது. 3 நாட்கள் துறை விடுமுறை முடிந்து மக்கள் ஒரே நேரத்தில் சென்னை நோக்கி வருவதன் காரணமாக தான் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படுது. இருந்தாலும் கூட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து போலீசாரும் மறைமலை நகர் போலீசாரும் தொடர்ச்சியாக இந்த போக்குவரத்து நெரிசலை வந்து சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு இருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.